ஜனவரி மாதம் 30ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 135:3. எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்களை அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற இறை திட்டத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனாலும் நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த திட்டத்தை வைத்திருக்கின்றீரே, அதன்படி நாங்கள் ஆண்டவரை நடப்பதற்கு நீர் எங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்யவிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் இயேசுவே நல்ல ஒரு உறக்கத்தை தந்து உடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரித்ததற்காக பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பாண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாகவும், நாங்கள் எங்கு சென்றாலும் நீர் எங்களுக்கு முன்பாக சென்று தகப்பனே எங்களுடைய வழிகளை செம்மைப்படுத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்கள் புதிய நாளை நாங்கள் துவங்குகின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு ஊழியர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. அப்பா, எங்கெல்லாம் உம்முடைய நாமம் ஆண்டவரை போற்றப்படுதோ துதிக்கப்படுதோ அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை ஆண்டவரே நீர் எங்களை கழுவி ஆண்டவரை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியை எங்களுக்கு தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உம்முடைய பரிசுத்த ஆவியை நாங்கள் உணர்ந்து அதன்படி நாங்கள் வழி நடத்துவதற்கு நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீரப்பா. அப்பா ஆண்டவரே, இந்த நாள் முழுவதுமே இயேசுவே உம்முடைய கரம் பிடித்து நாங்கள் நடத்துகின்ற ஆண்டவரே உம்மையே நாங்கள் துதிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. இந்த நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் நீ தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். இந்த அதிகாலையில் இயேசுவே ஆண்டவரே, திருமணத்தில் ஆண்டவரே ஆண்டவரே சிக்கல் இருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் ஆண்டவரே நீரை ஏறெடுத்து பார்த்து அவர்களுக்கு தகப்பனே நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை ஆண்டவரே நீரை ஏற்படுத்தி கொடுத்தரலும். ஆண்டவரே, குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தரலும் இயேசுவே. ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளுக்கு தகப்பனே நல்ல அறிவையும் ஞானத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் கொடுப்பீராக அப்பா. நோயாளிகளை கரம் கொட்டு ஆண்டவரே நீரே ஆண்டவரே அவர்களை குணப்படுத்தும் தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே கண்ணீரோடு ஆண்டவரே ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் நிறைய ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே ஒரு விடிவு காலம் பிறக்கும்படியாக செய்தரலாம். அப்படியாக இயேசுவே, நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய கரத்தை பிடித்து நாங்கள் நடத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.